மகராசினுடைய வாழ்க்கையில எப்பவுமே ஒரு விஷயத்த சொல்றேங்க கனவில் தூங்கும் போது தூங்குவாங்க பாத்தீங்களா அந்த தூக்கு கனவுல கூட தனக்கு பிடிச்சவங்க தாங்க நினைவு வருவாங்க ஒரு நாள் இல்லை ஒவ்வொரு நாளுமே இரவு தூங்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த கனவுல எல்லாருக்குமே வெவ்வேறு விஷயங்கள் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும் ஆனால் இவர்களுக்கு மட்டும் தொடர்ச்சியா தனக்கு பிடிச்சவங்க கூட வாழ்ந்த வாழ்க்கை இல்லை இந்த மாதிரி வாழப் போற வாழ்க்கை இல்லை இந்த மாதிரி நடக்க போற விஷயங்கள்னு ஏதாச்சும் ஒன்று ஏதாச்சும் ஒன்று இவருடைய கனவுல வந்துகிட்டே தான் இருக்கும் கோரிக்கவேன் இவங்களுடைய மனசு அப்படிப்பட்டதாக இருக்குது ஏன்னா எப்போதுமே நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா அதனால கனவுல எப்பவுமே அவங்கதான் வந்துகிட்டு இருக்காங்க இவருடைய வாழ்க்கையில இனிய இது போன்ற விஷயங்கள் நடக்கும் ஆனா அதுல ஒரு மாற்றம் என்ன தெரியுமாங்க இந்த மகர் ராசிக்காரர்கள் இத்தனை நாட்கள் காலங்கள் யாருக்காக காத்திருந்தாங்களோ அவர்களிடம் பேசுவதற்கான வாய்ப்புகள் இல்லை அவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்க அதிக வாய்ப்புகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில இருக்க போகுது மகர் ராசிக்காரர்கள் உண்மையை சொல்லணும்னா இவங்க கனவுல அது வருது ஆனா இது தூங்குற நேரம் என்பது இவங்களுக்கு ரொம்ப நேரம் இருந்தாலும் ஆனா அந்த தூக்கு நேரங்கள் என்பது ரொம்ப குறைவுங்க இவங்க இப்போ ஒரு ஒன்பது மணிக்கு தூங்கலாங்க அப்படின்னு முடிவு பண்ணி தூங்குறாங்க ஆனா ஒன்பது மணிக்கு தூக்கம் வராது ஏன்னா இவங்களுடைய யோசனைகளே பெரிய விஷயம் தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன யோசிக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு கனமாவும் வரும் இப்படி கடந்த நேரங்களை அதிகமாக யோசிக்கிறதுனால இன்றி உங்களுடைய மனசுல அவங்களுடைய ஞாபகம் அதிகமாக இருப்பதனால கனவழியும் அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குது இனி வரக்கூடிய காலங்களிலும் இது கொஞ்சம் நடக்கும் ஆனா இந்த நுண்மதி இல்லாத தூக்கமின்மை இருக்குது பாத்தீங்களா அது கொஞ்சம் நீங்குங்க ரொம்ப நாட்களாக நீங்க தூக்க மரம் அடிக்க தூக்கம் மருத்துவரை பார்த்துருப்பீங்க என்னென்னமோ செஞ்சு பார்த்திருப்பீங்க இனி அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு நீங்க கவலைப்படவோ வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க முக்கியமா இந்த மகராசினுடைய மனசுல எப்பவுமே கேட்கப்படுற கீழே கேள்வி என்ன தெரியுமா நம்ம ஏன் உயிரோட வாழணும் இன்னும் நமக்குன்னு யார் இருக்கா ஒருத்தங்க கூட நமக்கு இல்லவே இல்லையே நமக்கு மேல அன்பு காமிக்கவும் யாரும் இல்லை நமக்குன்னு நேரத்தை செலவழிக்கவும் யாரும் இல்லை யாருக்காக வாழ்றோம் இத்தனை கஷ்டப்படுறோம் குடும்பத்திற்கு நமக்கு மேல பாசம் கிடையாது அவங்களோட தேவைக்காக கூட தான் நம்மள பயன்படுத்திக்கிறாங்க பேசுறாங்க பேசுறாங்க மத்தபடி நம்மளை எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பயன் கே கேட்கிறதோ இல்ல நம்மளை ஒருத்தங்களை மதிக்கிறதோ கூட கிடையாது அப்படி இருக்கும்பொழுது நம்ம ஏன் அவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் செய்யணும் அப்படின்னு பெரும் கேள்விகளையும் எண்ணங்களையும் வச்சுக்கொண்டிருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள் என்னதான் இந்த மகராசினுடைய வாழ்க்கையில எதுவுமே நடக்கலனாலும் தனக்கு இந்த ஒரு விஷயம் கிடைச்சா மட்டும் போதுன்னு வாழ்க்கை முழுக்க ஆசைப்பட்டாங்க கிடைச்சுல அதுவுமே கிடைக்கலன்றதுனால வாழ்க்கையவே வாழைய விருப்பம் இல்லாம போயிடுச்சு இவர்களுக்கு அது மட்டும் இல்லங்க இந்த மகராசினுடைய வாழ்க்கையில நிலையான வேலை என்பதும் இருக்க மாட்டேங்கி வேலை பத்தி ஒரு இடத்துக்கு போறாங்க அப்படின்னா அவர்களால அந்த இடத்துல ரெண்டு இல்ல ஒன்னு ஒரு மாதம் ரெண்டு மாதங்கிறதுக்கு மேல இருக்க முடியாது அப்படியே அதிகபட்சமான நாட்கள் மாதங்கள் இருந்தாலும் அந்த இடத்துல சகித்து கொண்டு இருக்க வேண்டிய நிலைமை தான் ஏற்படுது இந்த மகராசிக்காரர்களுக்கு என்னதான் அங்க பிடிக்காத ஒரு இதாக இருந்தாலும் வேற வழி தான் இருக்காங்களே தவிர இவர்களுக்குன்னு இன்னை வர ஆள் வரைக்குமே ஒரு பிடிச்ச வேலை என்பது சரியாம இல்லை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுக்கு ஏற்றது போல் அரசு உத்தியோகங்கள் கிடைப்பதோடு சொந்தமான பிசினஸ் சொல்றதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு தன இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒத்தனை கீழே வேலை பார்க்கறதுங்கிறது எப்பவுமே ஒரு வெறுப்பையும் கோபத்தையும் ஏற்படுத்தும் நான் உனக்கு கீழே வேலை பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் இருக்கும் இவர்களுக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அதையும் விட பல மடங்கு விஷயங்கள்ல மாற்றம் என்பது ஏற்படும் இதற்கு முன்பு தொழில் தொடங்கி லாபம் இல்லைனாலும் பரவாயில்லங்க இந்த மகராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திக்க முடியும் அதுவும் நீங்க எதிர்பார்த்தது போல் உங்க வாழ்க்கையில அந்த தொழில லாபத்தை சந்தித்து உங்களை மதிக்காதவர்கள் முன்பு உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன்பு உங்களை அசிங்கப்படுத்தியவர்கள் முன்பு நீங்க யார் உங்களுடைய திறமை என்னன்றதை நீங்க காமிக்க முடியும் இந்த மகராசிக்காரர்கள் இந்த மகர ஒரு விஷயம் இருக்குதுங்க எப்பவுமே இவர்கள் அதிகப்படியான விஷயங்கள் எல்லாமே தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிறத மத்தவங்களுடைய வாழ்க்கையோடு சேர்த்து வச்சுப்பாங்க இதுவே உங்களுடைய பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்த்துப்பது நல்லது இந்த மகர ராசிக்காரர்கள் தங்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களை ரொம்ப அதிகமாக செலவு செய்வாங்க இவங்ககிட்ட இப்போ ஒரு லட்ச ரூபாய் வச்சுக்கோங்களேன் அந்த லட்ச ரூபாயுமே செலவு செஞ்சிருவாங்க எப்படி திரும்ப செலவு செய்வாங்க இவர்களுக்குன்னு எதுவுமே வாங்கிக்க மாட்டாங்க இவங்க கூட இருக்கவங்களுக்கு அவங்களுடைய தேவைகளுக்காகனு எல்லாத்தையுமே பூர்த்தி செய்து கொடுப்பாங்க முக்கியமா யாராவது இவங்ககிட்ட உதவின்னு கேட்டாங்கன்னா அவங்ககிட்ட எவ்வளவு இருக்குதோ அந்த இதை கொடுத்து உதவி செய்யக்கூடிய நபராக இருக்கிறார்கள் இந்த மகராசிக்காரர் இப்படியே எல்லார் மேலையும் அதிகப்படியான அன்பையும் காதலையும் நட்பையும் வச்சுக்கொண்டு எல்லாருக்கான உதவிகளையும் செய்த இந்த மகராசினுடைய வாழ்க்கையில இப்போ என்ன நடக்குது தெரியுமாங்க எல்லோரும் சேர்ந்து இவர்களை ஏமாத்துவது எல்லாராலையும் இவர்களால் ஏமாற்றப்படுவதுன்னு வாழ்க்கையே மாற்றிருச்சுங்க நிம்மதி இல்லை நிம்மதியான தூக்கம் இல்லை சந்தோஷம் இல்லை எனக்குன்னு யாரும் இல்ல இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கல இந்த வாழ்க்கை எனக்கு வாணவே தோணல இப்படி எல்லா நேரங்களிலும் தவறான விஷயங்களை யோசிக்கிறது மற்ற நபர்கள்ட்ட பேசும்போது கூட இப்படிப்பட்ட விஷயங்களாகவே பேசுவதுன்னு இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் இந்த மகர் ராசிக்காரர்கள் இனி இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அந்த சில துன்பங்களுமே வாழ்க்கையிலிருந்து நீங்கி சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் உண்டாக போகுது இனி வரக்கூடிய காலங்களில இந்த மகர் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்களையுமே இனி வரக்கூடிய காலங்களில் நீக்கி மகிழ்ச்சியாகவும் சந்தோ சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிப்பார்கள் எத்தனையோ நேரங்களில் இவர்கள் அனுபவித்திருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி நல்லதாகவே நடக்க ஆரம்பிக்கும் எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை அமைவதற்கான நேர காலங்கள் என்பது வந்துருச்சு இனியும் இந்த மகர் ராசிக்காரர்கள் எதையோ நினைச்சு எப்பயோ நடந்த விஷயங்கள் நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது முழுமையான மாற்றங்களும் நிலையான விஷயங்களும் நடக்கப் போகுது இவருடைய வாழ்க்கையில சரி இனி வரக்கூடிய காலங்கள் நல்லது நடக்கும் சொல்லிடணும் ஆனா பரிகாரம் ஒண்ணு சொல்லியிருந்தீங்க சாமி அதை என்ன சொல்லுங்க சாமி முதல்ல அப்படின்னு கேக்குறீங்களா ரெண்டு விதமான விஷயங்களை நம்ம சொல்ல போகிறோம் முதலாவது வருகின்ற இந்த ஜனவரி பதிமூணாம் தேதி பௌர்ணமி நாள் இருக்கு அந்த ஒரு பௌர்ணமி நாள்ல நீங்க குலதெய்வ கோவிலுக்கு போங்க அங்க குலதெய்வத்துக்கு தேவையான உபகரணங்கள் உங்களால உங்க குலதெய்வ சேவைகள் செய்ய முடிஞ்சிச்சுன்ற போது அதை செஞ்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிட்டு வாங்க இது முதலாவதாக இருக்கக்கூடிய ஒரு பரிகாரம் உங்களால அதை செய்ய முடிஞ்சிச்சுன்னா கட்டாயமா அதை மட்டுமே செய்ய அதுவே போதும் அது உங்களால முடியல அப்படின்ற போது நீங்கள் வருகின்ற அதாவது இவருடைய ராசி அதிபதியாரு மகராசனுடைய அதிபதி அதிபதியாரு சனி பகவான் சிவபெருமான் இருக்காங்க ஒன்று நீங்க சிவபெருமானியோ அல்லது சனி பகவானியோ வாரம் தோறும் சனிக்கிழமையில் மறக்காமல் சென்று அவர்களை நீங்க வணங்கி வர வேண்டும் முக்கியமா நீங்க அங்க போயிட்டு முக்கியமா செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா அங்க இருக்கக்கூடிய ஆஹ் கோவில்கள் இருக்கக்கூடிய அவர்களுக்கு ஒரு விளக்கை ஏற்றிட்டு நீங்க வர வேண்டும் இப்படி நீங்க ஒரு விளக்கை ஏற்றிட்டு அவர்களை வணங்கி வருவது மூலியமா உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு துன்பங்களுமே முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையை விட்டு நீங்கி நல்லது நடக்கும் ஒன்னே குலதெய்வ கோவிலுக்கு சென்று நீங்க வழிபட்டு வாருங்கள் அப்படி இல்லாத போது உங்களுடைய கடவுளாக இருக்கக்கூடிய ராசிதிபதியாக இருக்கக்கூடிய அவர்களை தோறும் சனிக்கிழமைனு வணங்கி வாருங்கள் தொடர்ச்சியாக இருபத்தி ஓரு சனிக்கிழமைகள் நீங்கள் அவர்களை சென்று வணங்கி வந்தாலே போதுமானதாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இப்போ வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்களுக்கு தீர்வாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதற்கும் இதுவே ஒரு சரியானதாக இருக்கும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்கலாம் இந்த மகர ராசிக்காரர்கள் அப்பெல்லாம் மாறாத வாழ்க்கை இந்த ஒரு விஷயத்த செய்யும்போது மாறுமா சாமி நீங்க கேட்டீங்கன்னா இது நிஜமாவே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இது முழுக்க முழுக்க இந்த மகர் ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிறு துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்குமே இதுவே தீர்த்து நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அதனால நீங்க முன்னாடி நடந்த விஷயங்கள் நினைச்சு இப்போ வரைக்கும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க இனி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைத்துக்கிட்டு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ பாருங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கைன்றது உங்களுக்கானதாக அமைய ரெடி ரெடியாயிருச்சு தயாராயிருச்சு நீங்க அதை எந்த அளவுக்கு நம்புறீங்க அதற்காக நீங்க எந்த அளவுக்கு போராடுறீங்கன்றதை வச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அது நடக்கணுமா இல்லை நடக்கக்கூடாதுன்றதை முடிவு செய்ய முடியும் நீங்கள் முழுமையான மனத்துடன் நம்பிக்கோடு இருங்கள் மகராட்சினுடைய வாழ்க்கையில எல்லாமே அவர்களுக்கு சாதகமா அமைவதோடு இதனால் வரைக்கும் மேற்பட்ட சிறு துன்பங்களும் முழுவதுமாக நீங்கி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும் எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டும் நம்பிக்கோடு இருங்கள் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்